மனிதனுக்கு வாக்கு சுத்தம் மிக முக்கியம். ஒன்றைச் சொன்னால் அதை செய்தாக வேண்டும். வாக்கு தவறினால் அவனுக்கு மதிப்பு போய்விடும். இதன் அடிப்படையில்தான் பிரகலாதனின் வார்த்தையை காப்பாற்ற தூணை உடைத்துக் கொண்டு வெளிப்பட்டார் நரசிம்மன். இரணியகசிபு என்ற கொடிய அரக்கன் இருந்தான். அவன் தன்னை கடவுளாக நினைத்து எல்லோரையும் தன்னை வணங்கச் சொன்னான். ஆனால் இரணியகசிபுவின் மகனான பிரகலாதன் விஷ்ணுவை மட்டுமே கடவுளாக வணங்கினான். தன் மகன் தன்னையே அவமானப்படுத்துவதாக நினைத்த இரணியகசிபு பிரகலாதனை பல வழிகளில் துன்புறுத்தினான். பிரகலாதனின் உடலை கயிற்றால் கட்டி அவனை யானையின் முன் வீசினான். விஷம் கொடுத்தான். மலை உச்சியில் இருந்து தள்ளினான். ஆனால் விஷ்ணுவின் அருளால் பிரகலாதனுக்கு எதுவும் ஆகவில்லை. கடைசியில் இரணியகசிபு பிரகலாதனை நெருப்பில் போட்டுக் கொல்ல முயன்றான். அடேய் பிரகலாதா, எங்கேயடா இருக்கிறான் உன் விஷ்ணு என்று கேட்கிறான் இரண்யன். தந்தையே, அவன் தூணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான், எல்லா பொருட்களிலும் நிறைந்திருக்கின்றான் எனச் சொல்ல, இந்த தூணில் இருக்கிறானா என இரண்யன் தூணை உடைக்க நிகழ்ந்ததே narasima avatharam. இதன் அடிப்படையில்தான் பிரகலாதனின் வார்த்தையை காப்பாற்ற தூணை உடைத்துக் கொண்டு வெளிப்பட்டார் நரசிம்மன். இரணியகசிபுவை வதம் செய்தார். பிரகலாதன் காப்பாற்றப்பட்டான்.